அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்குறது ஒரு 500 கன்று கதிலி வாழை, அதாங்க இலக்கின்னு சொல்லுவாங்க, கதிலி வாழை. அந்த ஃபீல்டை நாம் பார்க்க போகிறோம். இதில் வந்து கொஞ்சம் இலைப்புள்ளி நோய் லைட்டாக இருக்குது. இது இப்போ தான் ஒரு 100 நாள் வாழை. இதுக்கு முன்னாடி 90 நாளில் ஒரு காம்ப்ளெக்ஸ் உரங்க 20க்கு 20 ஒரு 2 மூட்டை சிஎம்எஸ்ஸு, மைக்ரோ நியூட்ரண்ட்டு இதெல்லாம் வச்சு மண் அணைச்சிருக்கிறாங்க. அப்போ இதில் பரவலாக கொஞ்சம் இப்போ தான் ஆரம்பிக்குது. ஒரு இலைப்புள்ளி நோய், சிக்கோடக இலைப்புள்ளி நோய் ஆரம்பிக்குது. இதில் அப்படியே பார்த்தோம்னா இதில் வந்து ஒரு மெக்னீசியம் குறைபாடு, அதுபோக கந்தக குறைபாடு, இந்த மாதிரி வந்து இதில் வந்து தென்படுது. இந்த வாழையில் ஒரு 500 வாழைங்க. ஆரோக்கியமாக இருக்கிற வாழை நல்லா இருக்குது. இதுலேயே வந்து கொஞ்சம் கொஞ்சம் சிறுசாக இருக்கிற வாழைகளும் இருக்குது. ஒரு இதில் கணக்கு பார்த்தோம்னா ஒரு ஸ்டேஜில் ஒரு 500 வாழையில் ஒரு 300 வாழை வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. ஒரு 200 வாழை வந்து சிறுசு சிறுசாக அங்கங்கே சிறுசாகவும் ஒன்று பெருசாகவும் அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் நல்லாவே பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா சில தெரியும், ஒரு வெண்மை கலந்த மஞ்சள் நிறத்தில் கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி வந்து ஃபுல்லாக வெள்ளையாகவும் இருக்கும். இதில் வந்து இரும்பு சத்து பற்றாக்குறை, கந்தக சத்து பற்றாக்குறை, இது எல்லாமே தென்படுது இந்த வாழையில். மொத்தத்தில் ஒரு 100 நாளுக்கான வாழை வந்து 500 வாழை அந்த அளவுக்கு வளரலை. எப்படின்னா ஒரு பாதி வந்து ரொம்பவுமே சிறுசாக இருக்குது. இப்போ இதுக்கு நாம் அதுதான் வந்து முறையாக வந்து என்ன பண்ணியிருக்கணும்னா ஃபஸ்ட்லேயே வந்து எல்லா நுண்ணூட்ட சத்துக்களும் கொடுத்துருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா சிக்கோடாக்க இலைப்புள்ளி நோய் இப்படி இருக்கும். இந்த மாதிரி வந்து சிக்கோடாக்க இலைப்புள்ளி நோய் இது வந்து ஓரளவுக்கு இப்போ ஆரோக்கியமாக இருக்கிற வாழை. இதுலேருந்து அப்படியே பார்த்திங்கன்னா அப்படியே பார்த்துட்டு போனோம்னா அதாவது வந்து அந்த இலை பச்சையாக இருக்கிறதும் இருக்குது, மஞ்சள் இளம் வெளிர் நிறம் அந்த மாதிரி இருக்கிறதுல வந்து உங்களுக்கு வந்து நுண்சத்து குறைபாடு இருக்குது. இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா 10 26 26 அது ஒரு மூட்டை, சல்பேட் ஒரு மூட்டை. அதே மாதிரி வந்து நம்மளது வந்து இரண்டாம் நிலை நுண்ணூட்டம் வந்து ஒரு மூட்டை, முதல் நிலை நுண்ணூட்டம் ஒரு 10 கிலோ, நீர் பாய்ச்சி மேலே அப்படி நீர் பாய்ச்சி பக்கம் ஒரு மரத்துக்கு ஒரு 200 கிராம் இரண்டு சைடும் போட்டோம்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அந்த சின்ன வாழையும் சேர்ந்து அந்த மாதிரி வந்துடும். மேலே ஒரு ஸ்ப்ரேயிங், அதாவது சர்ஃப்ளஸ்ஸு, அதே மாதிரி வந்து இந்த சிக்கோடக்கா நோய்க்கு டாட்டா சர்தாக்கு 30 கிராம், ஒட்டும் பசை இதெல்லாம் கலந்து பார்க்கலாம். இப்போ அது இதில் வந்து உங்களுக்கு இலை வாழை வந்து சின்ன வாழை பார்ப்பீங்க, அப்பப்போ பார்த்தீங்க சிறு சிறுசாக இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து சின்ன வாழைகள். இதெல்லாம் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகணும். அதாவது இது வந்து சரியான பராமரிப்பு இல்லாதனால இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன வாழைகள் வந்து வந்துருச்சு. இதை வந்து நான் முடிஞ்ச வரைக்கும் சரியான முறையில் பராமரித்து உனி வந்து அதுக்கு தேவையான உரங்கள் மருந்துகள் தொடர்ந்து கொடுத்து பராமரிச்சுட்டு வந்தோம்னா ஈவனாக ஒரே மாதிரி கொண்டு வந்துடலாம். அப்புறம் இனிமேல் பார்த்தோம்னா உனி வரும் காலங்களில் கதலி ஒரு நல்ல விலைக்கு விற்கிது. அதனால் விவசாய பெருமக்கள் வந்து என்னென்ன குறை இருக்குது, எப்படி உரம் தரணும், அந்த தகவலெல்லாம் தெரிந்த, அதாவது வந்து விவசாயம் தெரிந்த இல்லை வந்து விவசாய அலுவலரையோ இல்லை கடைக்காரங்களையோ கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உரம் பரிந்துரை மருந்து பரிந்துரை செய்து பண்ணணும். அதே மாதிரி வந்து இதுக்கு வந்து அங்க உரங்கள் வந்து நிறைய கொடுக்கணும். இந்த ஹியூமிக்கு, பல்விக்கு, அமினோ ஆசிட்டு அந்த மாதிரி கடல் பாசி உரங்கள் அப்பப்போ வெறும் வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசரையே வைக்காமல் தொடர்ந்து கலந்து வச்சுட்டு வரணும். அதுவும் பயோ கம்போஸ்ட்டு, வெர்மி கம்போஸ்ட் அது மாதிரி ஒரு மரத்துக்கு. இப்போ இதில் பார்த்திங்க இது வந்து சல்பர் வந்து மெக்னீசியம் குறைபாடு வந்து இந்த வாழையில் இருக்குது. இது ஆரோக்கியமாக இருக்குது. அதனால் முடிந்த வரை வந்து சரியாக பராமரித்து நல்லபடியாக வாழை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் நீங்கள் வந்து இதே மாதிரி VELAN VLOGZ சேனலை விவசாய தகவலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதனோட வந்து உங்களுக்கு வந்து இதனோட பின் சைடில் நுண்ணூட்ட குறைபாடுக்கு என்னென்ன கொடுக்கணும், உரம் என்னென்ன கொடுக்கணும் அப்படிங்கிறது பின் சைடு ஒரு உங்களுக்கு வந்து ஒரு ஸ்லைடு வந்து இணைச்சிருக்கேன். இதை பார்த்து பயன்பெறுமாறு விவசாய பெருமக்களை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.